இந்த பிகினிங் பீஸ கேட்ட கேட்டவொடனே எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பாங்க இது என்ன படம் அப்படின்னு ஏன்னா அவ்வளவு பரிச்சார்த்தம் அவ்வளவு புகழான படம் அது கும்கி அப்படிங்கிற ஒரு படம் பாசமணர்ல ஒரு மனந்த மலரா அப்படின்னு கூட மறந்துருக்கும் இப்ப அந்த அளவுக்கு இது வந்து மனதின் மக்களின் மனதில் வந்து ஒட்டிய ஒரு ஒரு பீஸ் அது அந்த அந்த படத்திற்கு இசை அமைத்தவர் யாருன்னு உங்களை திரையிட்டியுமாம் அப்படிங்கிறவங்க படம் வந்து கும்கி டி இமாம்ங்கிறவாங்க இசைமைச்சிருக்காங்க அவங்களை பத்தி தான் இந்த வீடியோவில் பாக்க போறேன் நாம குறிப்பா இந்த பாட்டை எடுத்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு பிரம்மமாக எல்லோரும் மனதிலும் ஒட்டிய படம் இது பாடல் இது இந்த பாடலுடைய வரிகள் வேற யோகப்பாரு ஒரு அருமையா அழிஞ்சிருப்பாரு அது போல இந்த படத்துடைய டைரக்ஷன் யாரு அவர் வந்து தயாரிப்பாளர் யாரு அப்படிங்கறதெல்லாம் ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங்க பாத்துட்டு அதோட அது இல்லாம இமாம் பத்தின ஒரு சின்ன ஒரு மீனிங் பயோகிராஃபி பார்க்க போறோம் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க பன்னிரண்டு ரிலீஸ் ஆன மிகப்பெரிய வெற்றி படம் இது இயக்குனர் லிங்கு சுவாமி அவர் அவரே டைரக்ட் பண்ணிருக்காங்க அந்த படத்தை இல்ல அவர் வந்து தயாரிச்சாரு தன்னுடைய திருப்பதி சுவாமி பிக்சர்ஸ் ஏதோ ஒரு நெய்ம்ல கிளாஸ் நான் ஒரு நல்ல நேரத்துல ஆரம்பிச்சிருக்கேன் அந்த படத்தை நல்லவேளை நம்ம பிரபு சாலம்கிட்ட கொடுத்து டைரக்ட் பண்ண சொன்னோம் நிச்சயமா லிங்குசாமி அப்புறம் இருந்திருக்கணும் ஏன்னா படம் அப்படி வந்திருந்தது காட்சி அமைப்புகள் ரொம்ப பிரம்மா அந்த லிங்குசாமி ஸ்டைல் கூட அது வேற மாதிரி இருக்கும் இவர் இந்த பிரபு சோலமன் தன்னுடைய டேஸ்டுக்கு பண்ண படம் இது நல்ல பாக்ஸ் ஆஃப் கீட்டும் அந்த மாதிரி ஒரு படம் இது பிரபுனுடைய மகன் அவர் விக்ரம் அவருக்கு வந்து இது வந்து ஒரு ஒரு டபுள் சில் இது லட்சுமிங்கிறவங்க தான் இதுல வந்து ஹீரோயின் ரொம்ப அருமையான இது இதுல வந்து முக்கியமாறது டி இமாம் அப்படிங்கிறவரை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப சுவையான செய்தி படம் இரண்டாயிரத்தில் பனிரெண்டில் ரிலீஸ் ஆன படம் இது இது வந்து இந்த படத்தினுடைய திருப்பதி பிக்சர்ஸ் அப்படிங்கற லிங்கு சுவாமிங்கிற ஒரு சினிமாவில் கரைக்கின்றவர் இரண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பாத்தீங்கன்னா எல்லாம் லிங்குசுவாமிய படைப்புகள் எல்லாம் மிக பிரமாதமா இருக்கும் அவர் வந்து தயாரிக்கிறார் இவரு டைரக்ஷன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரபு சலமன் அப்படிங்கிறாரு அவரு ஒரு ஒரு ஏக எக்னம் மங்களையா ரொம்ப பிரமாதமான ஆளு அப்படிங்கறத லிங்கு சுவாமிக்கு தெரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிஸ்கஸ் பண்ணி இமாம் வந்து மியூசிக் பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணுறாங்க இமாம் வந்து ஒரு இருபத்தொம்போது ஒன்பது வயசு தான் இருக்கும் எண்பத்தி மூணு தான் அவர் பிறந்தவர் இமாம் வந்து நைன்டீன் எயிட்டி த்ரீ வாஸ் பால் அவர் வந்து பதினஞ்சு வயசுலேயே கீபோர்டு தொட்டுட்டார் அப்போ பதினஞ்சு வயசுலேயே கீபோர்டு தொட்டுட்டு அவர் வந்து ஒரு இருபத் இருபது வயது இரு இருபத்தி ரெண்டு வயசுலேயே அவர் வந்து மியூசிக் டிரெக்டர் ஆகிட்டாருங்கிறது மிக சிறப்பான செய்தி நம்ம இமாம் பற்றியும் தெரிஞ்சுக்கிறோம் நம்ம இது வந்து லிங்குசாமி எப்பயுமே என்ன எப்படின்னா ஒரு கான்ட்ராஸ்டா யோசனை பண்றவர் எதையுமே நேர்மறையா திங்க் பண்றவர் தான் இருந்தாலும் கூட அதுல ஏதோ ஒரு ஒரு டிஸ்ட் வைப்பாங்க இல்லையா ஒரு கதையில அது மாதிரி ஒரு எப்பயும் வழக்கமா போடுற மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாமே வளர்ந்து வரல திறமைசாலிகளுக்கு வாய்ப்பு கொடுத்தோம் அப்படிங்கறதுனால தான் இவர் வந்து இமாம தேர்ந்தெடுப்பது லிங்குசாமி தயாரிப்பாளர் காசுபுரவர் அவர் தானே உடனே பிரபு சாலமன் எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து நியமிக்கிறாங்க குறிப்பா இந்த பாட்டு இருக்கு இல்லையா கேட்டுட்டு த்ரெட் பாட்டை பத்தின முக்கியமான சங்கல் இருக்கு இதுங்க கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு பீட்டு பார்த்துட்டு நம்ம கணும் பாடல் எழுதுறவங்க மியூசிக் டியூன் பண்றவங்க அது மாதிரி அந்த மியூசிக் வந்து ஒரு டைரக்டர் மியூசிக் டைரக்டர் இருந்தாலும் கூட இன்ஸ்ட்ருமெண்ட் பிளே பண்றவங்க இவங்கெல்லாம் ஒரு டீமா இருப்பாங்க அதனால அந்த காலத்துல கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லாம் இருந்தது இப்ப அப்படி இல்லை ஏன்னா ஒரு லிரிக் பக்கத்துலயே இருப்பாரு அது மாதிரி அடுத்த தெருவில் போய் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மியூசிக் டைரக்டர் இருப்பாரு அப்புறம் அந்த பாத்தீங்கன்னா தங்கி இருப்பாங்க மியூசிக் பிளேயர்ஸ்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்ல ஒரு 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 ஹோம்லயா இருப்பாங்க அது அதனால இப்படி ஒரு பாட்டை அவங்க தயார் பண்ணிக்கிட்டு அந்த டியூனை வந்து இவங்ககிட்ட போட்டு காட்டுறதாக சொல்லப்படுகிறது யாருக்கிட்ட லிங்குசாமி கிட்டையும் இந்த மாதிரி பிரபு சாலம் பிரபு சவாலும் கூட லேட்டாதான் தான் அது இப்படி ஒரு பாட்டு இருக்கு அப்படின்னு உடனே லிங்குசாமி எல்லாம் அவருடைய அவரு பக்கத்துல டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க ஏன்னா ஒரு சாங் ஒரு வெயிட் ஒரு சாங் கொடுக்கணும் இந்த சாங் என்ன பாது ஒரு ஃபோக் சாங்கா இருக்கேன் ஒரு ஃபோக் சாங்ல ஏற்கனவே வந்த ஒரு மெட்டு மாறுல இருக்குது இது எப்படி ஒரு பிக்சரைஸ் பண்ணி அப்படியே ஒரு ஆர்கஸ்ட்ரேஷன் கரெக்ட் பண்ணாதான் சரியா வரும் அதெல்லாம் பண்ணுவாரு அவரு அப்படின்னு கேட்க சந்தேகம் பண்ணாரு அது பண்ணுவாரு அப்படின்னு அவருக்கு அவங்களுக்கு வந்து ஒரு இமாம் பத்தி கொஞ்சம் சொல்லிக்குவோம் அவர் வந்து ஐம்பது படங்களுக்கு மேல இசையமைச்சிருக்கிறாரு ஐம்பது ஐம்பத்தைந்து படங்களுக்கு மேல இசையமைச்சிருக்கிறாரு இந்த பிரபு சோனமன் அப்படிங்கிற டைரக்டருக்கு வந்து இமாம் வந்து ரொம்ப பழக்கம் இது வந்து அதுக்கு முன்னாடியே லீ என்கின்ற லீலாதரன் அப்படிங்கிற ஒரு படம் அது ரெண்டாயிரத்தி ஏழுலயே டைரக்ட் பண்ணியிருக்காரு யாரு பிரபு பிரபு சலமன் அதாவது இவரை வச்சு இவர் மியூசிக்காது இல்லை அதுக்கு பிறகு வந்து மைனா அப்படிங்கிற படம் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து அது வந்து இமாம் தான் அது எல்லாருக்கும் தெரியாது உங்களுக்கு அது ஒரு அவார்டு கொடுத்தாங்க அதுக்கு அது விஜய் அவார்டு அப்படிங்கிறது கூட அந்த படத்துக்கு பின்னணி இசைக்கும் பாடல்களுக்கும் சேர்த்து தான் அது அந்த அவார்டு கொடுத்தாங்க அதுக்கு பிறகு தான் அந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தான் கும்கி அப்படிங்கிற படம் இதில் என்ன ஒரு ஒரு ஃபியேச்சர் உங்களுக்கு அது முக்கியமான அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபில்ம் அவார்டு வாங்கி தந்த ஒரு படம் இது குறிப்பாக இந்த பாட்டுக்காக மற்றும் பின்னணி ரீ ரெக்கார்டிங் பிரம்மமாக இருக்கு அந்த படத்தில் நம்ம இது வரைக்கும் பேசிட்டு இந்த பாடல்களை பற்றியும் இந்த படத்தை பற்றியும் சொல்லிட்டு இருக்கிறோம் ரேண்டமாக பேசிகிட்டு இருக்கிறோம் ரீ பற்றி நான் சொல்லலை இந்த படத்தை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் கம்ப்யூட்டர் ரீ ரெக்கார்டிங் என்னென்ன இன்ஸ்ட்ரமெண்ட்லாம் யூஸ் பண்ணா இருக்கிறதே மற்ற பார்த்து என்ன பண்ண என்ன என்ன பண்ணா அந்த கார்டு ஒன்று என்ன கார்டு செவன்த்து மைனரா செவன்த்து மேஜராக அப்படி இப்படிலாம் கேட்டதாக பரவலாக இசை வட்டாரத்தில் உள்ள செய்தி அது ட்ரம்பட் நல்ல செக்ஷன் இல்லாமல் அந்த ப்ளோயிங் செக்ஷன் உள்ள சவுண்ட் ப்ளோவில் வர்ற அந்த ட்ரம்பெட்ல வர்ற சவுண்டை வந்து வேற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் கலந்து அந்த யானை பிளிரும்போது கொடுக்கிற சப்தம் எல்லாம் வந்து இமாம் வந்து வித்தியாசமா செஞ்சுருந்தாரு அப்படிங்கிற அந்த ரீரோ அதனால ஒரு அவார்டு அது நல்லா பாடல்களுக்கு அவார்டு குறிப்பு இந்த சாங் அந்த திரண்டில கேட்டு வரோம் மாட்டீங்களா இந்த சாங் தான் எல்லாத்தையும் அண்டிச்செண்டிச்சு தூக்கி எரிஞ்சது இந்த பாடல் தான் பாடலை எழுதியது வந்து யுக பாரதி நிறைய பாடல் எழுதியிருக்காரு சினிமாவுக்கு நிறைய பாடல் எழுதியிருக்காரு கோம்கியில் எழுதுறது ரொம்ப ஃபேமஸ் ஆண்டுச்சு இந்த பாட்டு அதுபடி நம்ம அவரை பாடக அந்த லிரிக் பற்றி நம்ம சொல்கிற கவிஞரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த பாட்டை பாடுறவங்கள பற்றி சொல்லி அவனு நம்ம அவங்க வந்து மகிழினி மணிமாறன் அப்படிங்கிறவங்க வந்து அந்த பாடகி ஃபோக் சிங்கர் அவங்க ரொம்ப பிரமா பாடுறவங்க அவங்க அவங்க வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் அதான் காஞ்சிபுரம் தான் நினைக்கிறேன் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மலைப்புறம் அப்படிங்கிற ஊரில் வந்து ஒரு ஒரு குழெல்லாம் வச்சுருந்து அந்த ஃபோக் சாங்லாம் பாடுவாங்க அந்த இதெல்லாம் ட்ரம்ஸ்லாம் அந்த இதெல்லாம் பறை அப்படிங்கிறதெல்லாம் அடித்து அதை பார்த்துவாங்க அங்கே தான் அவருடைய ஹஸ்பண்டை கூட அவங்க சந்திக்கிறாங்க அவங்க அந்த பிரம்மமான இசைக்குழு அது அந்த இசைக்குழுக்கு போகும்போது தான் அவங்க சந்திக்கிறாங்க அவங்க அவங்களுடைய தனி ஸ்டோரி அது சரிங்களா அவங்க நிறையா பாட்டு பாடியிருக்காங்க நிறைய வீரம் அப்புறம் ஏகப்பட்ட படங்கள்லாம் இப்போ ரீசண்டா பாடிட்டு இருக்காங்க வளர்ந்து வந்துட்டு அவங்களுடைய வாய்ஸ் அந்த பல்லவி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆலோபனை மாதிரி ஒன்று போகுது பாத்தீங்களா அது ஒரு சான்ஸே இல்லை அப்படின்ட்டு எல்லாருமே பாராட்டினாங்க அதை இந்த படத்துக்கு அதுவும் இந்த பாட்டுக்கு அது ஒரு முத்தாய்ப்பு என்று சொன்னால் அது மிக இல்லை அது இன்னொரு கேட்போம் அந்த ஆலோபனை ஃபர்ஸ்ட் போது பாருங்க இருக்கும் அது ரெக்கார்டிங் பண்ணும் பொழுது இது எத்தனை டேக்ல ஓகே ஆனிச்சு அப்படிங்கிறது தெரியாது பட் அவுட்புட் சூப்பர்பாக இருந்தது அவங்க எத்தனை எத்தனை டேக் எடுத்தாலுமே இந்த மாதிரி ஒரு அவுட்புட் வரணும் இல்லையா அவ்வளோ அழகான ஒரு வாய்ஸ் பிரம்மாதமாக இருந்தது அது ஃபோக் அந்த படத்துக்கு சுச்சுவேஷனுக்கு தகுந்தது மாதிரி அந்த வாய்ஸ் இருக்கணுங்கிறதுக்காக தேடி கண்டுபிடித்த ஒரு குரலாக இருக்கும் என்று தான் இதை நம்ம படுகிறது அது ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருந்தாங்க அதுக்கு பிறகு நான் நிறைய படங்கள்லாம் சொன்னேன் அது என்னென்ன படங்கள் ஞாபகம் இல்லை எனக்கு நிறைய படங்கள்லாம் இருக்காங்க அந்த பாடை அடுத்தது நம்ம லிரிக் அதில் வந்து பாடல் வரிகள் வந்து இதுக்கு அந்த வாய்ஸ் அந்த குரல்னால் இந்த பாடல் ஜெயிச்சுதா அல்லது வந்து காட்சி அமைப்புகள் வர ரொம்ப சூப்பர்பாக இருக்கும் அது டிரக்டரோட வேலை அது அடுத்தது டிரெக்ஷன் நல்லா இருந்தால் தான் அதெல்லாம் செய்ய முடியும் அது அல்லது அந்த வரிகள் லிரிக் ரொம்ப பக்கமாக இருக்கும் சிலபிரஸ் நீங்கள் வேண்டிக்கிட்டாலும் சரி நீங்கள் வேண்டிக்காமல் இருந்தாலும் சரி கிட்ட அது கொடுக்கறத அந்த சாமி கொடுக்கறது தான் சீக்கிரம் ஒரு ஸ்டான்சர் வச்சிருப்பார் ரொம்ப ஃபஸ்ட்டம் சார் அது ரொம்ப பிரமாதமான அனைவரையும் யோசிக்க வைத்த ஒரு எளிமையான வார்த்தைகளை கொண்டு ஒரு முக்கியமான விஷயத்தை சாதாரணமாக சொல்லியிருப்பார் இதில் கவிஞருது நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க அந்த படத்தில் இந்த பாட்டில் அந்த படவை வாசிக்கிறாங்க இல்லையா அதில் வந்து கொஞ்சம் அப்பப்போ சைலண்ட் கொடுப்பாங்க அப்பப்போ அந்த சைலண்ட்டு கொடுத்து சைலண்ட்டு கொடுத்து சைலெண்ட்டை கொடுத்து திரும்பியும் ஒரு பேம்மாக உடைய பூம் பண்ண முடியும் ஒரு சைலண்ட்டு கொடுப்பாங்க ஒரு பூம் அதை அப்படியே இந்த ப அந்த இதை வச்சுருப்பாங்க எதுவும் உன்னைப்பாக கவனித்து இதை ஏன்னால் இசையமைப்பாளர்கள் அப்படின்னா ப படத்தில் டைரக்ஷன் இதெல்லாம் செய்கிறாங்கன்னா ஒரு இயற்கையாக நாட்டில் நடக்கிற விஷயங்கள் வந்து எப்படி நடக்குதோ அது அப்படியே நம்ம படத்தில் வந்து டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு செய்கிறது தானே அப்பதான் அக்குரசி இருக்கும் இதில் பாருங்க அந்த பறை ஒழிக்கும் பொழுது சைலண்ட் போது திருப்பி வாசிப்பாங்க அதுவும் கூட இதை செஞ்சிருப்பாங்க பாடல உள்ள இன்டர்வல் பிட்ஸ்லயே உள்ள ஃப்ரெய்ஸ்ல சரி சரி நீ அது வந்து ரொம்ப பேஸாக இருக்கும் இதுதான் பேசிக் இதில் சரி சரி நீ அப்படிதான் நினைக்கிறேன் அதுதான் சுரங்கள இருக்கும்போது தரே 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 தர அது அடிக்கடி வரும் முதல்ல அந்த பாட்டை கொண்டு போகிறதே அதான் ஒரு பிரிட்ஜ் மாதிரி கொண்டு போகும்போது அதை இடையிலடையில் காமிப்பார் அதே போட்டு ரொம்ப ஜாஸ்தியும் கொடுக்காம அதை ஒரு ஒரு இடத்துல மட்டும் அதை கரெக்டாக வச்சிருப்பார் மீன் வந்து அவ்வளோ சூப்பர் பூ சாங் சாங்கை பற்றி நம்ம நிறைய இருக்கலாம் நம்ம எங்கேயே ஆரம்பித்தோம் அப்படியே ரேண்டாம ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி நான் அண்ணா ரீடிங்ஸ் அக்கார்டிங் டு ஸ்கிரிப்ட் இது ப இது என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அவ்வளோ தான் இந்த பாடலை வந்து சொசைட்டி எஜுகேட் பண்ணியிருக்கு சொசைட்டிக்கு எஜுகேஷன் கொடுத்திருக்கு அப்படின்னா மிக இல்ல நிறைய அதாவது நீங்க சாமி கும்பிட்டாலும் சரி கும்பிட்டுட்டாலும் சரி அதை அருள் அப்படின்னு ஒரு லெக்ல சமத்துல கடைசி பதிவு செஞ்சிருப்பாரு அதே மாதிரி பாருங்க நீங்கள் நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க அதுவே போதும் நீ நீனா ப்ரே டு ப்ரே காட் பை விசிட்டிங் ஐ மீன் பை கோயிங் டெம்பிள் நீங்க வந்து ஈகை பண்ணுங்க ஈகை பண்ணாலே போதும் நீ ஆலயம் சென்றதற்கு சமம் இறைவனை சமம் அப்படின்னு வச்சிருப்பாரு

இறுதியாக கவிஞர் ஒன்று சொல்லியிருப்பார் யுகோபாரதி ரொம்ப எல்லாரையும் ஒரு இன்ஸ்பயர் பண்ண ஒரு வரிகள் அது அதாவது உறவுகளை வந்து பயிற்சிக்க கூடாது நானே எல்லாத்தையும் பார்த்துப்பேன் எனக்கு யாரும் தேவையில்லை அப்படின்னு இருந்தீங்கன்னா அது மடத்தை நம்மது உனக்கு உறவு வேணும் அப்படிங்கறத நல்லா சொல்லியிருக்காரு அது அதாவது நாம மாண்டு போனாக்கா தூக்கி எதுக்கு முனை பாருங்க ரொம்ப சொந்தம் இடிபடாம நல்ல ஒரு கருத்து சொல்லிவுள்ள ஒரு ஒரு வரிகளை கொடுத்திருக்கிறார் அந்த இடத்துல ஒரு பாராட்டியா அவனை நம்மது நாமண்டு போனாக்கா அது ஒன்று சொல்லுது தூக்கி தீ வை தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான் அப்படின்னு முடியறது எக்ஸலண்ட் அது இது ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் தாட்ஸ் இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் தாட்ஸ்னால் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரீம் தாட்ஸ் இருக்குது அதாவது நாம மாண்டு போயிட்டாக்கா அது தூக்கி தீ வைக்க அந்த தூக்கி தீ வைக்க சந்த உட்காரணும் அழகா செஞ்சிருக்கிறாரு இது எப்படி அம்மாவும் பண்ணிருக்கலாம் தான் அந்த கவிஞர் இருந்தாலும் அவரு வந்து இசையமே பண்ற அப்படி கேட்டு வந்திருக்கலாம் தாரே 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 தார தாரே தார அதுல உட்காரணும் அது எவ்வளவு அழகா செஞ்சிருக்காரு நாம மாண்டு போனாக்கா தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான் அந்த உறவு வேணும் மச்சான் ஒரு லெந்தி மரணம் தெரியலாம் அது தாரேன்னு வராமல் உறவு அப்படின்னு வரும் மூணு குறியில் வருது அது ரியல் இஸ் கிரேட் ரொம்ப ரொம்ப நிறைய இந்த கும்கி படத்தில் உள்ள இந்த பாடலை வச்சு இந்த படத்தை பற்றி நான் படத்தை பற்றி நான் டேட் பண்ணல நான் விமர்சனம் பண்ணலது இந்த பாடலை நம்ம பார்த்துருக்குறோம் இது இவர் எப்படி இமாம் என்பவர் யார் என்பதற்கு ஒரே ஒரு சான்று ஒருத்தர் வந்து சாதிக்கிறதுக்கு சாதிப்பதற்கு வந்து வி நீ நாட் சப்மிட் என் நம்பர் ஆஃப் வால்யூம்ஸ் நிறைய பண்ண வேண்டியில்லை இதோ அட்லீஸ்ட் எஸ் எங்கூர் வால்யூம் அதை வந்து ஒரு சமத்தியாக கொடுத்தா போதும் அப்படிங்கிற ரீதியில் தான் இது இமாம் வந்து இந்த பாடலை தந்து ஒரு உலகை மயக்கி இருக்கின்றார் என்றும் சொல்ல முடியுங்க இந்த பாட்டு வந்தப்ப எல்லா இடத்துலையுமே ஹிட் எங்கே போனாலுமே இந்த பாட்டு தான் ஓடும் அது ஏன் ஓடுது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித சொன்னது மாதிரி அது வாய்ஸா அது லிரிக்கா அல்லது காட்சி அமைப்புகளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பதில் சொல்ல முடியாது எல்லாமே சேர்ந்து தான் இந்த பாடல் காஞ்ச் நன்றி நேரங்களிலே இந்த நிகழ்ச்சியை பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்கள் மெதரிட் இஸ் பாசிட்டிவ் அன் நெகட்டிவ் வாட் அவர் இட் மே பி இப்பட் யு அ கமெண்ட்ஸ் இன் த கமெண்ட் பாக்ஸ் மீண்டும் ஒரு முறை மற்றொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம் இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் ரன் குளோபல் டிவியிலிருந்து நன்றி வணக்கம்